வாங்க வணக்கம். இன்றைக்கி வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காவை அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிடுங்க. இப்போ எவ்வளோ மெலீஸாக, இந்த அளவுக்கு எவ்வளோ மெலீஸாக நறுக்க முடியுமோ அவ்வளோ மெலீஸாக நறுக்கிக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கறிவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. இப்போ தக்காளியை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கிற வெண்டைக்காவை அதில் சேர்த்து நல்லா கலரி மூடி வச்சிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து நல்லா கலரி விடுங்க. இதுக்கப்புறம் மூட தேவையில்ல. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கலரி கலரி விட்டிங்கன்னா அதில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சாம்பார் பொடி, அதாவது வந்து மிளகா, தனியா, கடலைப்பருப்பு எண்ணெய் இல்லாமல் வறுத்துட்டு அதை பொடி செய்து அந்த தூள்லேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரி எடுத்திங்கன்னா வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை வந்து லஞ்ச் பிரேக்குக்கு இது சாதத்தில் கலந்து கொடுத்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.